ப்ரோ அவ கொடூரமா தெரியுதுடா, மூஞ்சி கிஞ்சிலாம். வாடா பாலமுருகா, அந்த பேய லாக் பண்ணு. அரஸ்வதி காட்டுக்குள்ளே
ஆமாய் அரஸ்வதி காட்டுக்குள்ள
அன்னை முனி தொடர்ந்த அன்னை முனி அன்னை முனி
ஏ அண்ணே முனி
கூப்பிட்ட குரலுக்கு வாராதா என் மருதமணி இத்தோடமே தொலைஞ்சாத்தா.
அரச மருதமணி ஆமாய்
குத்துற குத்துற முன்னு குத்தா மத்தா போறீங்கள் ராசாவே ஏ ராசாவே.
ஏ ராசாவே அடி
ஏ ஏ போய் காப்பாத்தியா? ஏய் பாலமுருகா காப்பாத்துறா, புழக்க சாயிரம்டா ஐயா. ஏ உண்மையிலே கழுத்துல போட்டு இருக்கிறாடா, காப்பாத்துங்கடா கேமரா. ஏய் உண்மையிலே கழுத்தை போட்டு கொள்றாடா, பழைய லவ்வா இருக்கும் போல. ஏ அவனை கொண்டு வராதேடி. ஏய் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஏ பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
ஏ வாச வச்ச ராசாத்தி
பாராளே தெருக்குள்ள தெருக்குள்ள அவ வந்தாளே ஊருக்குள்ள.
தெருக்குள்ள தெருக்குள்ள ஏ ஊருக்குள்ள ஊருக்குள்ள
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஏ பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
ஏ வாச வச்ச ராசாத்தி.
கொண்ட நல்ல குலுங்குதடி கொண்ட பூவா வாடா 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 ஏ வாடா வாடா கொண்ட நல்ல குலுங்குதடி.
வாடா வாடா ஏ கொண்ட பூ வாடுதடி போடு இந்த போடு
Come on boys.
ஏ கொண்ட நல்ல ஏ கொண்ட நல்ல குலுங்குதடி குலுங்குதடி.
ஐயா உள்ள லாடம் வச்சிருக்காயா, லாடம். ஏ ஏப்பா நீ என்ன சரக்கு ரிங்கு மாஸ்டரா? ஆ
ஏய் கோடாங்கி
இந்த மசுரை பார்த்தாத்தே எனக்கு எரிச்ச மதுரா வரும்.
பாடுற மசரை பார்க்காம நீ ஏன் மசரை வேலையை பாக்குற?
இவ தாண்டா ஒரிஜினல் பேய்.
மசரை பார்க்காதே.
சேர்த்தா சேர்த்தா ஆத்தா ஆத்தா. ஏது மெட்ராஸ் பாசாடா பாடு பாடுன்றாங்கடா.
ஏய் பாடா சொல்லு, பாடா சொல்லியா?
சின்ன சின்ன மதுரை வச்சு இந்த புள்ள
ஏ இந்த புல்லு ஏ சின்ன வாடி புல்லு இந்த சின்ன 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 மசுரை வச்சு ஏ இந்த புல்லு இந்த புள்ள வாடி புல்லு.
வாடி உள்ள என்னடா தொப்புல என்னடா அப்படி இருக்கு?
போடா இங்கே. அந்த பிள்ளை ஏறினது ஏறிச்சு, பின்னாடி ஏறினதுக்கு முன்னுக்கு ஏறிந்தா அன்னைக்கு ஐயோ
ஆ ஏப்பா நீ எங்கிட்டு போப்பா, அது வருதுடா பேய் புட்றா.
அடா எச்சி குடிக்கிறிய ஓடாக்கி
வசல குடிக்கிற ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சா. இந்தா இந்தா இந்தா
ராசா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வந்தேன்.
உண்மையிலேயே இவன் ஏதோ பண்ணிட்டான் போல. இவன் உண்மையிலேயே ரவுடி முட்டடா. பாலு என்னடா
இல்லை மாமா, பேய் வந்துருக்கு.
மருதமணி வாப்பா, அடுத்து அவன் பிடிமாட்.
வாங்க, ஒருத்தன் போயிட்டேன். ஏடா வெண்ண வாங்கடா.
ஏ ஐயோ அப்பா, ஏ உண்மையிலே இவதான்டா பேய், வாங்கடா. ஏ கட்டிக்காமா ஒட்டிக்காமா கட்டிக்கவா ஒட்டிக்கவா கவா இந்த பள்ளம் மிசமுடு
ஏ ஆ ஏய்
அடே அடே ரெண்டு பேரும் போய் நாட்டுக்கு சாங்கடா. அரை கிலோ கறியோட இருக்கா, அவளை பிடிச்சி பாட்ட முடியலையா?
கட்டிக்கவா.
ஓட்டிக்கவா ஒட்டிக்கவா கவா கவா. ஏ இப்பொழுது நெல்ல வைக்க இயந்திரத்தில் தலைவிடப்படுகிறது.
அடாடாடாடா, மகாலி கோயில்ல இருந்து சாம்பிராணியே வந்துருச்சுடா.
ஏலே
அடாடா, ஆ ஆ ஆ ஆ ஆ மிதிச்சு விடு அந்த கல்ல.
பாட சொல்லு, பாட சொல்லு.
ஏன் பாடுறா?
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
எம்மா எம்மா
அஜா அஜா ஹமா. என்ன இவங்க விழுந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க? இவங்க யாரா அவங்க?
பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
சொல்லி சொல்லி பார்க்கலாமா?
மனச சுத்த வச்சு பார்க்கலாமா?
பள்ளிக்கூடம் போகலாம்,
சொன்ன பாடம் மைனாவே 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 வா
பள்ளிக்கூடம் போகலாமா? ஏ புத்தகத்தை வாங்கலாமா?
ஏ பள்ளிக்கூடம் புத்தகத்தை
ஏ அடி பிச்சுட்டானப்பா, வேற நீக்குற மாதிரி இருக்கேன். அண்ணே காப்பாத்தினே அவனை.
எங்க எங்க எங்க
அண்ணே அவனை மசில பிடிச்சி இங்கே இழுத்து ஒரு அரை வரேன் அந்த உச்சிதா கோழி முண்டைய.
எங்க அடிக்கிற? ஏய்
நான் ஜாமி இல்லைப்பா, நான் இது ரெக்கார்டிங்கில் இருக்கேன்.
ஏய், எதுக்கு வந்து
மசுர நல்ல புடிச்சுட்டாளா இவ புடிச்சுட்டாளா,
மசுர நல்ல புடிச்சிட்டாளா இவ புடிச்சிட்டாளா, ஏ மசுர நல்ல புடிச்சிட்டாளா புடிச்சிட்டாளா இவ புடிச்சிட்டாளா.
ஏ மசுர நல்ல அடி வாடி அடி வாடி எங்கப்பா கிழங்கு.
எங்க அக்கா பெத்த மக்கா தொட்டே வாடாத வாய துறந்து
ஏ இந்த எலும்பு மண்டை நல்லா பிடிக்கிறான்டா.
போதும் போதும், என் பிள்ளை உயிரை கட்டாத சாமி, உனக்கு கொடுக்காத கருங்கடா கூட தர்றேன்.
நீ கைய விடுற வாசலே.
கருப்பறையா கோழி குஞ்சு.
இந்த மசுரை பார்த்தா அரையர் போலதான் இருக்கும்.
ஏ கொடாங்க
அக்கா அக்கா வாக்கா வாக்கா.
ஆத்தா ஆத்தா கொடாங்கி.
தம்பி உள்ள கொண்டு இரும்பு செயில கட்டி வச்சுட்டு வாங்கடா.
ஏய் பாடியா, ஏய்
கரலாயிருச்சு கராணி. அத்தா போத்தா போத்தா தூக்கிட்டு போங்கடா, தூக்கிட்டு போய் எரிச்சிருங்க.
ஏய் இன்னொரு பாடு பாடு. ஏய்
ஏய் எஸ்யா
ஏ காலை புடுறா பாலு, காலை புடி. ஏய் நீ ரெண்டு கையை புண்ணே. ஏ அடி சொல்லிட்டு விழுந்துச்சாலே அவனை தூக்கி கொண்டு அவனை ஏறினே முத. அதே உப்பு கண்டை போட்டு வைக்க இந்த வாரேன். ஏலே ஏலே இவ பொம்பளையா குட்டிய ரொட்டியா?
டக்க டக்கா.
ஐயா தூக்கிட்டு போயா.
என்ன என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க இப்ப நீங்க?
அரும்பாகி முட்டாகி பூவாயி பூ போல பொன்னான பூவாயி, அரும்பாயி முட்டாயி
ஆகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி கொடுத்தவான கையில ஏந்தி.
போல பொன்னான. மைக்கு நிமித்து உள்ள போ. இது என்னடா இந்தா. வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
MKR பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு எங்க.
ஆமா பிரபாகரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
ஆமா
ஆமா பிரபாகரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
தமிழ நாம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீர தமிழ நாம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள விளையாட்டையா ஜல்லிக்கட்டு காளை ஐயா.
வீரமுள்ள விளையாட்டையா ஜல்லிக்கட்டு காளை ஐயா.
வீரமுள்ள விளையாட்டையா ஜல்லிக்கட்டு காளை ஐயா. அத்தி மர பாரு இன்னும் பேசுது இவங்க வேற. ஆமா
அந்த அத்தி மர பாரு இன்னும் பேசுதிவர் பேரு.
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத.
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
பிரபாகரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆனா தமிழுக்கு குரல் கொடுத்த பிரபாகரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
பிரபாகர
தமிழுடைய வீரம் ஐயா உலக நாடுகள் எல்லாம்.
தமிழனுடைய வீரம் ஐயா உலக நாடுகள் எல்லாம்.
தமிழனுடைய வீரம் ஐயா உலக நாடு ஊரா பயங்காட்ட வீரே அது பிரபாகரன் பேரு. ஆமா பயங்காட்ட வீரே அது பிரபாகரன் பேரு.
காட்டு வழி காட்டு வழி காட்டு வழி போறே பொண்ணு கவலைப்படாதே. காட்டு புலி வழி வரைக்கும் கலங்கி நிக்காதே.
பிரபாகரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தமிழர்கள் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. அன்புக்குரிய கவுன்சிலர் சுதா ரவி அண்ணன் சார்பாக எனக்கு 501 அன்பளிப்பு வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்க வேணும், ஊர நல்ல வாழ வேணும், பட்டி பெருக வேணும், வாழ்வான பொங்க வேணும், குத்து பெருக வேணும், ஞான தங்க வேணும், ஊர நல்ல வாழ வேணும், ஞான தங்கமே.